ஈரான் இஸ்ரேலுக்கு இடையேயான போர் உலக நாடுகளை கவலைக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் திடீரென இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்கா ஈரானின் முக்கிய 3 அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுத்துள்ளது. இதன் எதிரொலியாக தங்கத்தின் விலை மிக விரைவில் புதிய உச்சத்தை தொடும் என தங்க நகை வியாபாரிகள் கணித்துள்ளனர். போர் காரணமாக பங்குச்சந்தையில் வீழ்ச்சி மற்றும் தங்கத்தில் முதலீடு பாதுகாப்பு மற்றும் முதலீட்டாளர்கள் கருதுவதால் தங்கத்தின் விலை உயர வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதலின் காரணமாக உலகத்தில் உள்ள பொருளாதாரத்துறையை சார்ந்த பங்குச்சந்தையில் ஒரு வீழ்ச்சியை நோக்கியும் முதலீட்டாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீடாக தங்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளதால் பெருமளவில் தங்கத்தின் மீது முதலீடுகள் உலக அளவில் உயர்ந்து நாளை சந்தையில், அதாவது நாளை தங்கத்துடைய சந்தையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக மிக விரைவாக ஒரு சவரன் 80,000 ரூபாய் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உள்நாட்டு சந்தையில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தங்கத்துடைய விலை நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் முதலீட்டாளர்கள் பெருமளவில் தங்கத்தின் மீதுதான் முதலீடு செய்வார்கள். முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான முதலீடாக தங்கம் மட்டுமே இருப்பதால் நிச்சயமாக தங்கத்தின் மீது முதலீடுகள் அதிகரித்து அதைத் தொடர்ந்து வெள்ளியின் மீதும் பெருமளவில் முதலீடுகள் உயர்ந்து நிச்சயமாக தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை என்றும் காணாத உச்சபட்ச விலையாக நாளை முதல் தொடங்க இருக்கிறது.
தொழில்துறையில் வெள்ளி உற்பத்தியில் 80% பயன்படுத்தப்படுவதால் அதன் விலையும் உயரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையேயான போர் உலக நாடுகளை கவலைக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் திடீரென இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்கா ஈரானின் முக்கிய 3 அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தியிருப்பது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுத்துள்ளது. இதன் எதிரொலியாக தங்கத்தின் விலை மிக விரைவில் புதிய உச்சத்தை தொடும் என தங்க நகை வியாபாரிகள் கணித்துள்ளனர். போர் காரணமாக பங்குச்சந்தையில் வீழ்ச்சி மற்றும் தங்கத்தில் முதலீடு பாதுகாப்பு மற்றும் முதலீட்டாளர்கள் கருதுவதால் தங்கத்தின் விலை உயர வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதலின் காரணமாக உலகத்தில் உள்ள பொருளாதாரத்துறையை சார்ந்த பங்குச்சந்தையில் ஒரு வீழ்ச்சியை நோக்கியும் முதலீட்டாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு முதலீடாக தங்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளதால் பெருமளவில் தங்கத்தின் மீது முதலீடுகள் உலக அளவில் உயர்ந்து நாளை சந்தையில், அதாவது நாளை தங்கத்துடைய சந்தையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதன் காரணமாக மிக விரைவாக ஒரு சவரன் 80,000 ரூபாய் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உள்நாட்டு சந்தையில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தங்கத்துடைய விலை நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் முதலீட்டாளர்கள் பெருமளவில் தங்கத்தின் மீதுதான் முதலீடு செய்வார்கள். முதலீட்டாளர்களுக்கு பாதுகாப்பான முதலீடாக தங்கம் மட்டுமே இருப்பதால் நிச்சயமாக தங்கத்தின் மீது முதலீடுகள் அதிகரித்து அதைத் தொடர்ந்து வெள்ளியின் மீதும் பெருமளவில் முதலீடுகள் உயர்ந்து நிச்சயமாக தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை என்றும் காணாத உச்சபட்ச விலையாக நாளை முதல் தொடங்க இருக்கிறது.
தொழில்துறையில் வெள்ளி உற்பத்தியில் 80% பயன்படுத்தப்படுவதால் அதன் விலையும் உயரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.